இந்த வேளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொருளாளர் அண்ணன் வேளச்சேரி மாதவன் அவர்கள் சிறப்பு ஆற்றுகிறார்கள். வேளாளர்களின் எழுச்சி இளைஞரணி எழுச்சி தலைவர் அண்ணன் பந்தல்ராஜ் அண்ணன் பேச இருக்கிறார்கள். நம்முடைய கோரிக்கையை அண்ணன் மாதவன் அவர்கள் பேசுவார்கள்.
எல்லோருக்கும் எனது மாலை வணக்கம். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து அனைத்து கிராமங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது அருமை தொப்புள்குடி உறவுகளே, அருமையான பாதுகாப்பு நல்கி கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களே, என்ன பேசப் போகிறார்கள் என்று ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கும் எதிர்கட்சி நண்பர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். வெள்ளாளர் வேளாளர் என்பது நாம் மட்டும்தான் என்பது எல்லாருக்குமே தெரியும். கொங்கு மண்டலத்துல கவுண்டராகவும், தொண்டை மண்டலத்துல முதலியராகவும், சோழ மண்டலத்துல பிள்ளைமாராகவும், இப்படி பலவாறு பட்டங்களோடு நம்ம இந்த வேளாளர் பட்ட பெயரை தாங்கி கொண்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். இப்போ தேவேந்திரர்கள் வந்து எங்களுக்கு நாங்களும் விவசாயம் பண்றோம், எங்களுக்கு வேளாளர் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுல நாங்க எந்த விதமான தவறு நாங்க சொல்லல. உங்களோட வரலாறு இருந்து எந்த வரலாறு இருந்தாலும் நீங்க நேரடியா எடுத்துட்டு வந்து சிஎம் பார்த்து அது எங்களோட வரலாறையும் ஒப்பிட்டு நீங்க அதுக்கப்புறம் பெறுறதுதான் அது சிறந்த செயல். 2000 வருஷம் ஆண்டுமா நாங்க வந்து ஆதீனங்களையும் பல்வேறு பல்வேறு தொழில்களிலையும் நம்ம வேளாளர் வந்து ஆண்டு கொண்டிருக்கிறோம். நீங்க வந்து திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும் இருக்கிறத விவசாயம் பண்றதை வச்சு நீங்க ஒரு பெயரை கொடுக்கணும்னா அது மிகப்பெரிய தவறாயிடும். திருவாரூர்ல வந்து பாருங்க, நன்னிலம் தொகுதியில வந்து பாருங்க, நாகப்பட்டினத்துல பாருங்க, சுத்தி இருக்கிற அத்தனை தமிழ்நாட்டுல பாருங்க, கோயம்புத்தூர்ல பாருங்க, எல்லா இடத்துலயும் இன்றும் இந்த வேளாளர் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். பல பேர் நம்ம விவசாயத்தை மறந்துட்டு வெளியில போறதுனாலதான் இந்த மாதிரிலாம் நம்ம கூட்டம் போட்டு கத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. எங்க வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம சொந்த பந்தங்கள் விவசாயத்தை விடாதீங்க, கைவிடாதீங்க. இந்த சார்பில் அதையும் கேட்டுக்கிறேன். நமக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க அவங்களோட கோரிக்கை கேட்கிறாங்க, எனக்கு தேவேந்திர குல வேளாளர் வேணும்னு. நமக்கு நம்ம வேளாளர் பட்டம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை கேட்கிறோம். அவ்வளவுதானே ஒழிய அவங்களுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேரும் தமிழ் குடி தான், இருவரும் தமிழ் குடி தான். நமக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பாக்குறோம். இதை விட்டுட்டு அநாகரிகமான முறையில தவறாக ஒரு சமுதாயத்தை பேசுவதோ இல்ல மற்ற சமுதாயத்தை தவறாக நம்ம பேசுவதோ நம்மளோட பண்பு கிடையாது. வேளாளரோட பண்பு பத்தி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முடிந்தவரை நம்ம அன்புக்கும் அரவணைப்புக்கும் மட்டுமே கட்டுப்பட்டவர்கள். எங்களை ரொம்ப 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 மீண்டு சீண்டினா மட்டும்தான் நாங்க ஆர்ப்பரிப்போம்.
அதனால தமிழ் முதலமைச்சருக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, ஐயா நீங்களும் ஒரு வேளாண் சமூகத்தில் பிறந்த ஒரு மனிதர். நீங்க வந்து நம்மளோட வரலாறு எல்லாத்தையுமே தெளிவா ஆராய்ஞ்சு நம்ம மக்களுக்கு அதனால என்னென்ன பாதிப்பு இருக்கு, எதனால அவங்க ஃபீல் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான விஷயத்த நீங்க கலந்து ஆலோசிச்சு எங்க மக்களை கூப்பிட்டு இருவரையும் ஒன்று கூட்டி நீங்க மீட்டிங் போட்டு நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கும். இந்த சென்சிட்டிவான விஷயத்தை வந்து நீங்க அவசரப்பட்டு ஆல்ரெடி பேரோட பல நூறு ஆண்டுகளா வசித்து வருகின்ற எங்க மக்களை வந்து காயப்படுத்திட்டீங்க. சோ அதனால இருந்த கொதிப்பு தான் இந்த வேளாளர் முன்னேற்ற கழகம் வெள்ளாளனுக்காக இறங்கி போராட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் தயவு செய்து நீங்க மறுபரிசீலனை பண்ணி எங்களோட மக்களோட கோரிக்கையை ஏற்று மறுபரிசீலனை செய்து சட்டப்படி அதுக்கு தீர்வு காண வேண்டும் என வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் அரசு அதிகாரிகளையும் தமிழக முதலமைச்சரையும் அமைச்சர் பெருமக்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.